அனைவருக்கும் வணக்கம். இன்று அறத்துப்பாலின் பாயிரவியலில் உள்ள நான்காம் அதிகாரமான அறன் வலியுறுத்தலில் இருந்து பொருள் மற்றும் அதன் குறள்களை காணலாம். திருக்குறள் பிரிவு – அறத்துப்பால், இயல் – பாயிரவியல், அதிகாரம் – அறன்வலியுறுத்தல். முனிவரால் கூறப்படும் மூன்றினுள் முதன்மையானதும், மக்கள் இருவகை இன்பமும் அடைதற்கும், உலகம் இனிது நடைபெறற்கும், எல்லாராலும் கடைப்பிடிக்க வேண்டியதுமான அறத்தின் இன்றியமையாமையை வலியுறுத்தி கூறுதல். இதுவே அறன் வலியுறுத்தலின் பொருள். குறள் எண் 33. ஒல்லும் வகையான அறவினை ஓவாதே sellumvaai எல்லாஞ் செயல். விளக்கம்: செய்யக்கூடிய செயல்கள் எவை ஆயினும் அவை எல்லா இடங்களிலும் தொய்வு இல்லாத அறவழியிலேயே செய்யப்பட வேண்டும். வாழ்க வளமுடன். வாழ்க்கையில் நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று நினைத்தால் வாழ்க்கை இனிமையாக அமையும். தொடரும் அறன் வலியுறுத்தல் அதிகாரத்திலிருந்து குறள்கள்.